மாமி, ஜானு ரொம்ப நல்லவ, அவளை அனாவசியமா தரித்திரம் பிடிச்சவெல்லாம் சொல்லாதீங்க.
தரித்திரம் பிடிச்சவன் சொன்னா என்ன தப்பு? பெரியவா பார்த்து வச்ச கல்யாணம் நின்னுடுத்தோ, நீ தாலி கட்டின, உன் தாலி ஏறின உடனே அவங்க அப்பா செத்துட்டான். சொன்னா பொத்துட்டு வர்றதே நோக்கு. திட்டக்கூடாதான் அவளை. இந்த மாமா ஆத்துல இல்ல, இனிமே அவர் தேடிட்டு இங்க வராத.
இங்க மாமா வக்கீலாத்துல இருப்பாரா?
வக்கீலாத்துல இருப்பாரோ இல்ல வரதராஜ பெருமாள் கோயில்ல நின்னுட்டு இருப்பாரோ, அங்கேயே போய் பாரு. அவரை தேடிட்டு இந்த பக்கம் வந்துடாத. நேக்கு மானம் போறது. தள்ளு வண்டியில வியாபாரம் பண்ண போறான். வியாபாரம்.
சரி மாமி, மாமா வந்தாருன்னா நான் வக்கீலாத்துல காத்துட்டு இருப்பேன்னு சொல்லு.
டேய் குட்டி,
தோற்கட
எப்படா வந்த?
மாமா, மாமிக்கு வர வர ஞாபகம் வருது அதிகம் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன். நீங்க ஆத்துல இருக்கிறதே அவளுக்கு தெரியல பாருங்க.
ஏய், வர வர நோக்கு ரொம்ப வாய் நீள்றது. முதல்ல ஆத்த விட்டு வெளில போ.
வாய மூடுறி. ஏண்டி ஆத்துக்குள்ள இருக்கும்போதே நான் இல்லைன்னு ஏன் பொய் சொல்றேன்? பொய் சொல்ற வாய்க்கு போஜனம் கிடைக்காது தெரியுமோ?
இல்லன்னா இப்ப ரொம்ப நன்னா கஷ்டம் இருக்கு போஜனம்.
எதிர்த்து வேற பேசுறியா? போடி உள்ள.
இல்ல மாமி பாவம்.
அவ கிடக்கா என்ன விஷயமா வந்த?
மாமா அந்த தள்ளு வண்டி வாங்க போலான்னு கூட வரேன்னு சொன்னேல, இன்னைக்கு போலான்னு பாக்குறேன், வர முடியுமா நீங்க?
அவ்வளவுதானே, வா சொக்கா மாட்டின்னு வந்துடுறேன்.
சரி மாமா, இதுதான் நினைக்கிறேன். வண்டி பார்க்கவே லட்சணமா இருக்கு, இதையே பேசி முடிச்சிருங்களேன்.
என்ன குட்டி, ஏற்கனவே ஒரு நீ ஏமாந்துருக்கணும், ஏன் அவசரப்படுற? இரு, தீர விசாரிச்சுட்டு அப்புறம் வாங்கலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணுவோம். சார், சார்,
யாரு? என்ன வேணும்?
இந்த வண்டி
என்னதான்?
விலைக்கு வரதா சொன்னாங்க, அதான் வாங்கலாம்னு வந்தோம்.
ஆமா சார், இதை விற்கணும். இதுல நான் சிப்ஸ் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப கடையா வச்சுட்டேன். ரொம்ப ராசியான வண்டிங்க, வாங்கிட்டு போங்க, அமோகமா வருவீங்க. அப்புறம் என்ன வியாபாரம் பண்றதாக வித்தியாசம்?
டிஃபன் கடை வைக்கலான்னு அபிப்பிராயம்.
இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்றேன்?
சார், நான் புதுசா செய்யும்போது 4500 ரூபா ஆச்சுது. நீங்க 4000 ரூபா கொடுத்து எடுத்துட்டு போங்க.
ஐயா, நாங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கவா, விலைய கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
நான் நியாயமா தாங்க கேட்கறேன். இன்னைக்கு நீங்க இதை புதுசா செய்ய போறதா இருந்தா 6000 7000 ரூபா ஆகும்.
ஒரு 3500 ரூபாய் வாங்கிக்கோங்களேன். ஜானு அந்த வேலைக்கு தான் பேசி முடிக்க சொன்னா.
மன்னிச்சிருங்க, அந்த விலைக்கெல்லாம் தர முடியாதுங்க.
ஐயோ, நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது மாமா. என்ன கொஞ்சம்
சரி, உங்களுக்கும் வேண்டாம் எங்களுக்கும் வேண்டாம், ஒரு 3700 வச்சுங்களேன்.
சரி, புதுசா தொழில் தொடங்குறேன்னு சொல்றீங்க. சரி, வியாபாரிக்காக விட்டு கொடுக்கணும், கொடுங்க.
குட்டி, ஒரு 200 ரூபாய் கூட.
சரி.
அதுல பாருங்க, மீதி பணத்தை இன்னைக்கு கொடுத்துருவேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதனாலதான்.
இந்தா குட்டி, என்ன பண்ற, நாளைக்கு மீதி பணத்தை கொடுத்துட்டு வண்டி ஆத்துக்கு எடுத்துன்னு வந்துருவோம்.
சரி சரி மாமா.
நாளைக்கு காலைல வந்துருவீங்கல்ல?
சார் நான் கண்டிப்பா பணத்தோட வந்துடுறேன் சார். ஓ ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
நல்ல வண்டியா கிடைச்சிருக்குடா. நீ என்ன பண்ற, நாளைக்கு வண்டி ஆத்துக்கு எடுத்துன்னு வந்துரு. ஜானுட்ட சொல்லி மஞ்சளை தெளிச்சு சுத்தமா சொல்லு.
ரொம்ப நன்றி மாமா, ரொம்ப நன்றி.
இதுக்கெல்லாம் எனக்கா நன்றி சொல்லிட்டு இருக்கேன்.
இல்லை மாமா, இது ஒரு விசேஷம் ஒன்று பார்த்தாலா, ஜானு சொன்ன விலைக்கே முடிச்சு கொடுத்துருக்கேன் நீங்க.
என்ன?
ஏன்னா இதுல 3500 ரூபாய் இருக்கு.
ம் ம்
பத்ரம், போயிட்டு வண்டி வாங்கிட்டு வந்துருங்க.
ம் ம் நேரம் இங்க வந்துடுறேன்.
வண்டி வாங்கிண்டு ஆத்துக்கு வந்துருவேளா?
வருவேனா? வருவேனா நான் ஆத்துக்கு வருவேனா நானே?
என்ன பண்ணுவேள்?
அதுதான் தெரியல என்ன பண்ணணும்.
நேரா கோயில் போங்கோ.
கோயிலுக்கு தானே? கோயிலுக்கு போய்ட்டு கோயிலுக்கு போய்ட்டு.
அங்க போய் என்ன பண்ணுவேள்?
அதுதான் எனக்கு தெரியல என்ன பண்ணணும்.
கோயில் போயிட்டு கற்பூரத்தை ஏத்திட்டு சாமி காமிச்சிட்டு வண்டிக்கும் காமிச்சிட்டு வாங்கோ.
ம் சரி சரி சரி, அதெல்லாம் நான் கரெக்டாக பண்ணிவிடுறேன்.
ம்
நீ என்ன பண்ணுற, இந்த மஞ்சள் தண்ணி தயார் பண்ணி வச்சுக்கோ. ஏன்னா ராமையர் சொன்னார் வண்டிக்கு மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளிக்கணும்.
சரி சரி, நீங்க கிளம்புங்கோ.
வரட்டா?
போயிட்டு வரேன்னு சொல்லுங்க.
போயிட்டு வரட்டா?
ம்.
ம். ஏய் வாடா கோபி, ஏது எவ்வளோ தூரம்?
ராமையர் மாமா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். சரி அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
சரி சரி.
ஆமா, எங்கே கிளம்பிட்டு இருக்க?
ஏய் நான் அந்த தள்ளு வண்டி வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கேன்டா.
அப்படியே ரொம்ப சந்தோஷம்.
நீ என் கூட வரியா?
ஆ வரேண்ணே.
ஜானோ இவனை துணைக்கு அழைச்சின்னு போறேன். ரெண்டு பேரா போனா நல்லா இருக்கும். சரி ஒன்றரை.
ஏன்னா பணம் வச்சிருக்கேன், ஜாக்கிரதை.
இவன் அந்த மாதிரிலாம் கிடையாதுமா. போடா. கோபி, ஏன் இங்கே நின்ட்டேன்?
நீ போயிட்டு நான் வரேன்.
என்ன விஷயம்?
எனக்கு இந்த கடையில் கொஞ்சம் வேலை இருக்கு,
சரி முடிச்சுக்கோ, நான் காத்துட்டு இருக்கேன். என்ன போ? ஏ எங்க போற நீ?
நான் வரேன் இரு.
என்ன பண்ணிட்டு இருக்காங்க உள்ள? ஏய் கோபி, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ சொல்லிட்டு இருக்கேன்.
அதான் நாட்டுல நிறைய பேர் பண்றாளே, நீயுமா?
அது இல்ல, லாட்ரி சீட்டை சொல்லிட்டு இருக்கேன்னு சொன்னேன்.
என்னத்த சொல்றேன் நீ?
கொஞ்சம் இரு. இதை பாத்தியா, இந்த சீட்டுக்கு 500 ரூபாய் பிரைஸ் விழுந்திருக்கு.
எப்படி?
ராமேர் மாமா ஒரு 150 ரூபாய் கொடுத்தார். அதுல 30 ரூபாய்க்கு இந்த சுரண்ட லாட்டரி வாங்கினேன். அதுலதான் இந்த 500 ரூபாய் பிரைஸ் விழுந்தது.
என்னடா ஆச்சரியமா இருக்குது, 30க்கு 500 ரூபா.
ஆமா,
ஏடா அப்போ நானும் சுரண்டி பார்க்கட்டுமா?
சுரண்ட ஜான் வந்த வேலை பிரைஸ் விழுந்தாலும் விழலாம்.
சொன்னியே மறந்துட்ட பாரு. சரி இந்தா இந்த இங்க எங்கடா அது என்கிட்ட இருந்தது போனா எங்கேயோ வச்சுட்டானுங்கடா அதை. இதோ இதோ 50 ரூபா கிடக்கும்.
இந்தாப்பா, இந்த 50 ரூபாய்க்கு சுரண்ட லாட்டரி கொடு. இந்த சுரண்டி பாரு.
அது வீடா?
ஆ ஆ வரணும் பாரு.
இது என்ன, இதுல நம்பர் அதுல வரணுமா? இது பாரு,
இல்லை,
இல்லையா? என்னடா இது பாரு,
இதுலயும் இல்லை,
தூக்கி போடாதடா, 10 10 போற மாதிரி இருக்கு எனக்கு. நான் இது பாரு, இது இருக்கும் போல இருக்க.
இதுலயும் இல்லை.
என்னடா 3 போயிடுத்து 30 போயிடுத்தாரா?
இவ்வளவு சீக்கிரம் விழுந்துருமா? இன்னும் 2 சீட் இருக்கு, அதையும் சுரண்டி பாரு. அடிச்சிருச்சு அடிச்சிருச்சு, 500 ரூபாய்.
இது கொண்டா சாமி, இது பாருங்க, இந்த நம்பர் இப்போ சொன்னேன்.
சார்.
இந்த நம்பர் இங்க வந்துருக்கு பத்தல.
ஆமா சார், இது 500 ரூபா கொடுப்போம்.
இதுக்கு எவ்வளவு கொடுப்பேன்? கொடுக்காதீங்கன்ற, காசா கொடுக்காதீங்க, 500 ரூபாய்க்கு டிக்கெட்டாவே கொடுத்துருங்க.
அப்படியா?
ஆமா, அதான்.
கொடுத்துட்றேனே.
ம், இது எவ்வளோ இருக்குது? இதுல 50 ரூபாய்னா 50 இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா.
500 ரூபாய் இருக்கேன். ஒரு மாதிரி இருக்கு.
சரி.
ஏய், அதே கூட வச்சு கூட பக்கத்துல சொல்லி பாப்பமா.
சார்
என்னம்மா ஜானகி, வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
முடிஞ்சிடுச்சு சார். உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், டைமுக்கு சாப்பிடுங்க.
சரிம்மா.
சார் இன்னொரு விஷயம், நான் நாளையிலேருந்து வேலைக்கு வரமாட்டேன் சார்.
சொல்லுமா. என்னம்மா திடீர்னு இப்படி சொல்ற?
ஆமாம் சார், என் ஆத்துக்காரர் தள்ளு வண்டியில் டிஃபன் கடை வைக்க போறார். அவர் கூட நான் இருந்து ஒத்தாசை பண்ணணும். வேலைக்காரர் வச்சா சம்பளம் தரணும். நானே அந்த வேலை பார்த்துக்கிட்டா அந்த பணம் மிச்சம். அதான் சார். திடீர்னு நிற்கிறேன்னு கோச்சிக்கிறேளா சார்?
உன் மேல எனக்கு என்னம்மா கோபம்? சொந்தமா தொழில் பண்றது நல்லது தானே? இந்தாம்மா உன் சம்பளம்.
நன்றி சார்.
எங்களை எல்லாம் மறந்துடாதம்மா. அடிக்கடி ஆத்து பக்கம் வந்து போயின்று. உனக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் தயங்காம என்ன கேளுமா.
சரி வரேன் சார்.
கோபி, முதல்ல இந்த 50க்கு 500 விழுந்ததே, அதை பேசாம காசா வாங்கிட்டு இருக்கலாம் போல் இருக்கு. என்னடா அது மொத்தத்தையும் சுரண்டி பார்த்தேன், 2 தான் பாக்கி இருக்கு, ஒண்ணு விழலையாடா.
சுரண்டி பாரு விழும்.
கோபி, நானே அந்த பக்கம் வந்து சுரண்டும் போது விழுந்தது, நான் இந்த பக்கம் மாறி வந்துட்டேன். அதுல ஏதாவது ஆயிருக்குமா? இதுல ஏதாவது வாஸ்து உண்டா?
அதெல்லாம் ஒண்ணுல, நீ முதல்ல சுரண்ட.
என்னத்த சுரண்டது என்ன? ஏ இந்த நம்பர் விழுந்திருக்கா பாரு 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 பாரு.
குடு. இது இல்லை.
கிழிக்கிறத நல்லா கிழி. வா, கடைசி இதுல அது டேய் இதான் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாரு பாரு.
குடு குடு குடு.
ஆ ஆ அதான் அதான். ஐயோ இன்னும் இல்லையா? முதல்ல விட்டு 50 போயிடுது. ஏய் 50நாலும் லாட்டரியில விட்டேன்னு தெரிஞ்சா ஜானு என்ன கொண்டு விடுவா. விட்டது எப்படா பிடிக்கிறது?
சீட்டு வாங்க விழும்.
இன்னும் மேலையா விழுன்ற.
மேல வாங்க, விழு கண்டிப்பா விழும். அதிர்ஷ்டம் இருக்கு உனக்கு.
இந்த இதுக்கு வண்டிக்காக வச்சிருந்தேன் பணம், அதை பார்ப்போம்.
எனக்கு 100 ரூபாய் கூட பிரைஸ் இருந்தா 100 ரூபாய் திருப்பி கொடுத்துட்றேன்.
எதுக்கு என்னடா இதுலயும் மாடா கடன்? ஓ ஒழுங்கா கொடுத்துருவியா? வாங்குறேன் சாமி. இந்தாரம் ஒரு 200க்கு கொடுங்க.
இந்த இடத்துல தான் கொட்டகை போட்டு தரணும்.
இந்த இடமா? இது கவர்மெண்ட் இடமாச்சே, பர்மிஷன் வாங்கணும். நான் கொட்டாய் போட்டேன் என்னை பிடிச்சி உள்ளே வச்சிருவாங்களே.
பிரைவேட் ஆளுதான்ப்பா, நான் பேசி பெர்மிஷன் வாங்கியிருக்கேன். இங்க கொட்டகை போடலாம். வண்டி நிறுத்தி 4 பேர் சாப்பிடுற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் உயரமா கட்டணும். எவ்வளோ செலவாகும்?
ஆ சரிம்மா, 1500 ரூபா ஆகும். நல்லபடியாக நான் போட்டு கொடுத்துட்றேன்.
ரொம்ப அதிகமா சொல்றேன்.
கயிறு கம்பு ஓலை என்ன விலை விற்க தெரியுமாம்மா? அது இல்லாமல் 3 நாள் கூலிக்கு வைக்கணும்.
வீடா கட்ட போறீங்க? 3 பேர் எதுக்கு? 2 பேர் போதும்.
சரிம்மா, 1000 ரூபா கொடுத்துருங்க.
அதெல்லாம் முடியாது. கடைசியா 800 ரூபாய் தரேன். முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா வேற ஆளை பாத்துக்கிறேன்.
சரிம்மா, எனக்கு லாபம் இருக்காது, வந்த தொழிலை ஏன் விடணும்னு சொல்லி நான் வாங்கிக்கிறேன்.
சரி இந்தாங்க, இதுல 300 ரூபா இருக்கு, அட்வான்ஸா வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க, வரேங்க.
பாக்கி பணத்தை கொட்டகை போட்டதுக்கு அப்புறம் தரேன்.
சரி சரி.
என்ன ஜானகி, என்ன செஞ்சிட்டு இருக்க?
என் ஆத்துக்காரரு இங்க தள்ளு வண்டியில டிஃபன் கடை போட போறாரு.
ஓ
அதான் கொட்டகை போட சொல்லியிருக்கேன். கொட்டகை போட்டா வெயிலு மழைன்னு கஷ்டம் இருக்காது இல்லையா?
ஆமா ஆமா, நீ புத்திசாலி பொண்ணுதான். வேணா பாரு, உன் ஆத்துக்காரர் சீக்கிரமே பெரிய ஆள் ஆயிடுவாரு. ஆமா ஜானகி, மளிகை சாமான்ல எனக்கு தெரிஞ்ச கடையில வாங்கிக்க சொல்லு, விலையும் குறைவா இருக்கும். ஆத்திர அவசரத்துக்கு கடனும் வாங்கிக்கலாம்.
நீங்க சொல்லிட்டீங்கல்ல, நான் அங்கிருந்தே வாங்கிக்கிறேன்.
சரிம்மா, நான் வரேன்.
நில்லுடா. ஏம்மா, எனக்கு ஒரு சின்ன உதவி பண்றியா? சரிக்கா. அந்த ஆத்துல நடராஜ மாமான்னு ஒருத்தர் இருக்கார், அவர் கொஞ்சம் கூப்பிடுறியா? சரிக்கா. தாத்தா தாத்தா, உங்களை தேடி அக்கா வந்திருக்காங்க. எங்க வீட்டு வாசல் முன்னாடி தான் நிக்கிறாங்க, வாங்க.
யாருமா? என்னம்மா ஜானகி வெளியே நிக்கிற? வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே?
பரவாயில்ல மாமா, அவங்க தள்ளு வண்டி வாங்க போயிருக்காங்க. முதல்ல தொழில் ஆரம்பிக்க போறோம். நீங்க கற்பூரத்தை ஏத்தி தொடங்கி வைக்கணும் மாமா.
குட்டி தனியாவா அனுப்பியிருக்க?
இல்ல, ராமையர் மாமா கூட நேத்திக்கே போயிட்டு வண்டி விலை பேசினாங்க. இப்ப கோபி அண்ணா கூட போயிருக்காங்க.
கொஞ்சம் இருமா, வீட்டை பூட்டிட்டு வந்துடுறேன்.
ம்.
வாமா போலாம்.
அக்கா, நம்ம வீட்டு முன்னாடி ஏதோ கார் வந்து நிக்குது.
யாருன்னு பாரு.
டிரைவர் வண்டியை திருப்பி நிறுத்திக்கோங்களா, உடனே கிளம்பணும்.
சரிம்மா சரி.
ஹலோ, வாங்க உட்காருங்க.
மிஸ்டர் ராஜ் இல்லையாலா?
நீங்க
இவங்க தான் நம்ம அண்ணி கூட ஒன்னா காலேஜ்ல படிச்சவங்க. இவங்க என் அக்கா சீதா.
ஹலோ ராஜ், நான் வரப்ப ரெடியா இருக்கேன்னு சொன்னார்ல, வேர் is he?
அவர் மாடியில தான் இருக்காரு.
இந்து, எப்ப வந்த? ஏன் இங்கேயே உட்காந்துட்ட? மாடிக்கு வர வேண்டியதானே?
நான் மேல வர்றது இருக்கட்டும், ராஜ் ஹோட்டல் ஃபோன் பண்ணார், இன்னைக்கு திண்டிவனம் போறதா பிளான். ஆமா, அவர் மேல என்ன பண்ணிட்டு இருக்காருல?
திண்டிவனத்துக்கா? என்கிட்ட ஒண்ணும் சொல்லவே இல்லையே.
போகும்போது சொல்லிக்கலாம் நினைச்சிருப்பார்ல. நான் என்ன உன் ஹஸ்பண்ட சிங்கப்பூருக்கா கூட்டிட்டு போறேன்? இங்க இருக்கிற திண்டிவனத்துக்கு தானே. கமான்லா.
அண்ணி, ஒரு நிமிஷம். இந்து, நீ சாவித்திரி கூட பேசிட்டு அவர் மாடியில ரெடி ஆயிட்டு இருக்காரு, இத வந்துடுறேன்.
ஓகேலா. அப்புறம்
அவங்க யாரு நீ? அவ என் கூட காலேஜில் படிச்சவ, சிங்கப்பூர்ல இருந்து இங்க வந்திருக்கா. இதை கேட்கவா என்ன கூட்டு வந்த?
அவங்க பேச்சே எனக்கு பிடிக்கல. அது என்னது பேர் சொல்லி ராஜ் ராஜ்னு கூப்பிடுறாங்க, அப்பப்ப லாலாங்கிறாங்க.
சிங்கப்பூர்ல அப்படிதான் பேசுவாங்களா. அவளோட குணமே அப்படித்தான். கொஞ்சம் பழகிட்டா போதும், ரொம்ப உரிமை எடுத்துக்குவா. பேர் சொல்லி கூப்பிடுறது, முதுகுல தட்டி பேசுறது, ரொம்ப துருதுருன்னு இருப்பா. ஆனா அவ மனசுல ஒண்ணும் இருக்காது, வெகுளி.
ஆமா, அவங்க கூட அண்ணன் எதுக்கு திண்டிவனம் போறாரு?
திண்டிவனத்துல அவளுக்கு நிறைய சொத்து இருக்கான். சொந்தக்காரங்களும் ரொம்ப பிரச்சனை பண்றாங்களா. பாவம், ஆம்பளை துணைன்னு யாரும் கிடையாது. அதனாலதான் உங்க அண்ணனை கூட்டிட்டு போறா.
நீங்களும் கூட போக வேண்டியதானே?
அவங்க கூப்பிடாம நான் எப்படி போக முடியும்?
என்னமா அண்ணி, நான் இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட் நல்லவங்களா இருக்கலாம், ஆனா அண்ணன் அப்படி இல்லையே. உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே. நான் சொல்றத சொல்லிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம்.
ஐயோ சீதா, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. இது எனக்கு நல்லா தெரியும். வா.
அட்லீஸ்ட் காஃபியா சாப்பிடுங்க.
No thank you. நான் மார்னிங் 7:30க்கு என் டிஃபனை முடிச்சிட்டேன்ல.
ஓகே.
சாவித்ரி, இந்துக்கு காஃபி டிஃபன் ஏதாவது கொடுத்தியா?
இல்ல அண்ணி, அவங்க எதுவுமே வேண்டாம்னு சொல்றாங்க.
என்ன இந்து, எங்க வீட்டுல எதுவும் சாப்பிட மாட்டியா?
பரவாயில்லல்ல, இன்னொரு நாளைக்கு சாப்பிட்டா போச்சு.
ஆமா இந்து, உன்னோட பிரச்சனை முடியற வரைக்கும் நீ இங்க தானே இருக்க போற. இந்து, திண்டிவனம் போயிட்டு நீ எப்ப திரும்பி வர?
டைம் சொல்ல முடியாது கோகிலா, எப்படியாவது நைட்டுக்குள்ள வந்துருவோம்.
இந்து உங்களுக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கா.
ஹே ராஜ், ஏன் இவ்வளவு லேட் பண்ணிட்டீங்க? வாவ், you look ஹேண்ட்ஸம்லா.
Is it? Thank you.
ஆமா, ஆபீஸ்க்கு லீவ் சொல்லிட்டீங்களா?
ஆமா, பெரிய ஆபீஸ், போற வழியில போன் பண்ணிக்கிட்டா போச்சு.
ஓகேலா, let's go. வாட்லா, ஃப்ரண்ட் சீட்ல போய் உட்காருறீங்க, பேக் சீட்டுக்கு வாங்கலா. லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணோம்ல, போர் அடிக்காது. Come on.